அந்த கூட்டத்தை உங்களால கட்டுப்படுத்தி மேல ஏறுறாங்க, தூக்கி வீசுறீங்க, இதெல்லாம் நடக்குது இல்ல. அப்ப இதையெல்லாமே உங்களால கட்டுப்படுத்த முடியலன்னா இந்த நாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை, இந்த நாட்டுல இருக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு சீர்கேட்டை, இதையெல்லாம் நீங்க எப்படி வந்து சரி பண்ணுவீங்கன்னு அரசியல் ரீதியாக நம்ப முடியும் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அதைத்தான் நான் குறிப்பிடுறேன். அந்த இடத்தை தெளிவாக அவங்க செய்யவே இல்லை, செய்ய மறுக்கிறாங்க. அதாவது what you want what you டிசர்வ்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. நீ என்ன விரும்புகிற அதுதான் கிடைக்கும். இவங்க வந்து இந்த கூட்டத்தை இப்படியே வச்சிருக்கணும், இப்படியே பிராண்டிக்கிட்டு ஓடியாரணும், நம்மள நம்ம மேல ரொம்ப ரொம்ப ஆர்வமா இருக்க மாதிரி இந்த கூட்டம், நான் ஏர்போர்ட் போனா இந்த ஏர்போர்ட் போனா இங்க வரணும், இங்க நிக்கணும், அந்த இடத்துல புக் பண்ண, அங்க நான் இத்தனை மணிக்கு வருவேன், அத்தனை யாருங்க தகவல் கொடுக்குறா? யார் தகவல் கொடுக்குறா? கூட்டம் அப்படியே தானா வந்துருமா?
விஷயங்கள் கூட.
ஆமா, தகவலை அவங்களே கொடுத்துட்டு அந்த கூட்டம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து பயன்படுத்திக்கிறது. ஏன்னா உண்மையாகவே சொல்றேங்க, அந்த தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு, அந்த ரசிகர் கூட்டத்துக்கு சொல்றேன், உங்களுக்காக உங்க குடும்பம் இருக்கு.